ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். யாரை பார்த்தாலும் சந்தோஷமாக பேசுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ரெண்டு விசுவாசிகள் பேசிக்கொண்டார்கள். தன்னை பரிபூர்ணமாய் ஒப்புக் கொடுக்கிறவனை கர்த்தர் கட்டாயம் பயன்படுத்துவார் என்கிற ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை ஒரு வாலிபன் கேட்டான். தன்னை பரிபூர்ணமாய் ஒப்புக் கொடுக்கிறவர்களை கட்டாயம் கர்த்தர் பயன்படுத்துவாரா என்று கேட்டபோது அவனுக்குள்ளே அந்த ஆளா நாயா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த வாலிபன் தன் வாழ்வை ஒப்பு கொடுத்தான். தேவன் வாழ்வை மாற்றினார். ஸ்தோத்திரம். குறிப்பிட்ட நாளில் ஒரு கையில் அமெரிக்கா கண்டத்தையும் ஒரு கையினால ஐரோப்பியா கண்டத்தை அசைக்கிற அளவுக்கு டிஎல் மூடி ஒரு பெரிய பிரசங்கியாராய் மாறினார். ரெண்டு கண்டத்தையும் அசைத்தார் ஊழியத்தின் நிமித்தம். அது காரணம் தெரியுமா? பரிபூர்ணமாக ஒப்பு கொடுத்தார். நீங்கள் ரெண்டு பேர் சந்திக்கும் போது என்ன பேசுறீங்க? யாரை பற்றி பேசுறீங்க? நண்பர்களை பற்றியா, உறவினர்களை பற்றியா, போதகரை பற்றியா, விசுவாசியை பற்றி, யாரை பற்றி பேசுறீங்க? ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது நல்லா பேசுங்க. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். ரெண்டு பேர் பேசுறத கேட்டபோது மூடி டிஎல் மூடி ரட்சிக்கப்பட்டு இவ்வளோ பெரிய ஆளாக மாறினாரே, ஊழியக்காரனாக மாறினார். உங்கள் பேச்சில் தேவநாமம் மகிமைப்படுமா? யோசித்து பாருங்களேன். அந்த வார்த்தை வாசி கேட்கலாம்.
கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள்.
கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார்.
கர்த்தர் கவனித்து கேட்பார். மல்கியா 3:16.
மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு பேசிக்கொள்ள கர்த்தர் கவனித்து கேட்பார். ஏன்னா நம்ம பேசுற எல்லா வார்த்தையும் வந்து நியாயத்தீர்ப்பிலே நம் கணக்கு ஒப்புவிக்க நாட்கள் வருகிறது. அளந்து பேசுவோம். அல்லேலூயா. நானும் நாங்களும் நானும் நாமும் சேர்ந்து தான், எல்லாரும் சேர்ந்து தான் சொல்றேன். பேச்சை குறைப்போம், ஜெபத்தை கூட்டுவோம், பேச்சை குறைப்போம், செயல்பாடை கூட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நான் பேசிக் கொள்கிறதை கர்த்தர் கவனிக்கிறார், உலகமும் கவனிக்கிறது என்கிற அறிவோடு சிந்தையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுள்ள கிருபை உங்களை தாங்குவதாக. Praise the Lord.